Hello friends, welcome to Karunya Vlogs. இன்றைக்கி நம்ம கிச்சனில் கத்திரிக்காய் மாங்காய் போட்டு nethili meen kulambu with nethili meen fry எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. லெமன் சைஸ் புளி உப்பு போட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்சுருக்க புளியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கரைச்சி எடுத்துருக்க புளி தண்ணியில் 2 தக்காளியை நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு தக்காளியை புளி தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே அரைச்சா குழம்பு மிளகாத்தூள் இது. 4 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் வடவம் ஆட் பண்ணிக்கிறேன்.
வடவம் இல்லைன்னா கடுகு, சீரகம், வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க.
வடவம் நல்லா பொரிஞ்சதும் 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதும் 3 உருளைக்கிழங்கு, 5 கத்திரிக்காய் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வதங்கட்டும். உருளைக்கிழங்கும் கத்திரிக்காவும் நல்லா வதங்கினதும் நம்ம கூட்டி வச்சுருக்க குழம்ப ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சுருங்க. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மிளகாத்தூள் வாசனை போனதும் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ nethili meen fry ரெடி பண்ணிக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1.5 teaspoon chilli powder, 1/2 teaspoon garam masala, 1/2 teaspoon தனியாத்தூள், 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நிறையா தண்ணி ஆயிடுச்சுனாலும் மசாலா மீன் மேலே ஒட்டாது. இப்போது குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இதில் நெத்திலி மீனை ஆட் பண்ணிடலாம்.
மீன் ஆட் பண்ணிவிட்டு ஒரு கொதி வந்ததும் கடைசியாக மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். முதல்ல ஆட் பண்ணிட்டீங்கன்னா மாங்காய் குழஞ்சிடும்.
மாங்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்குலாம் போட்டு nethili meen kulambu வச்சா நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது மேலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா சூப்பரான சுட சுட nethili meen kulambu ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க நெத்திலி மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி பாருங்கள், கிறிஸ்பியாக இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லா மீனையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு.
மாங்காய் போட்டு ஒரு 10 நிமிஷத்தில் குழம்பு ஆஃப் பண்ணிவிடுங்க.
இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான லஞ்ச் nethili meen fry, nethili meen kulambu, nethili meen fry, கத்திரிக்காய் மாங்காய் போட்டு nethili meen kulambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.